ஏன் கர்ப்பப்பையில் கட்டி வருது? மெயின் காரணம் மன உளைச்சல் தான். காலை மற்றும் இரவு பூங்கார் அல்லது கருங்குருவை. டீ, காஃபி, இட்லி, தோசை கண்டிப்பாக கூடவே கூடாது. அசோகப்பட்டையை வந்து நம்ம தண்ணி விட்டு அரைச்சி அதை சாறு எடுத்து யோகா மீடியா பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நான் பேச போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை கட்டி. இப்போ இந்த கர்ப்பப்பை கட்டி வந்து எப்படி வந்து எளிமையாக குணப்படுத்துறது, மருந்து மாத்திரை இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இப்போ நம்ம பார்க்க போகக்கூடியது முக்கியமான விஷயம், ஏன் கர்ப்பப்பையில் கட்டி வருது? மெயின் காரணம் மன உளைச்சல் தான். வாழ்க்கை மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு, குடும்பத்தில் தனக்கு மரியாதை இல்லைங்கிற ஒரு எண்ணம், இதான் ஏன் வாழணும் அப்படிங்கிற எண்ணம், வேறு கட்டாய சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், அதுக்கப்புறம் நடந்தே நினச்சி வருத்தப்படுறது, தனக்கு உண்டான அங்கீகாரம் இல்லையேன்னு வருத்தப்படுறது, ஏங்கிறது, ஏன்டா இந்த வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற மாதிரியான மன உளைச்சலுக்குள்ளேயே ஆளாகிறது, இதெல்லாம் தான் அடிப்படையில் காரணம் ஏன் வந்து ஒரு கர்ப்பப்பை கட்டி வருதுங்கிறது காரணம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்றாட வாழ்வியல் இருக்கக்கூடிய உங்களுடைய உணவு பழக்கங்களும் வாழ்வியல் முறையும் தான் காரணம். ஸோ ரொம்ப எளிமையாக நான் உணவு பழக்கம் சொல்கிறேன், இதை கரெக்டாக கடைபிடிச்சிங்கனாலே போதுமானது. காலை மற்றும் இரவு பூங்கார் அல்லது கருங்குருவை, ரெண்டு அரிசி எது கிடைச்சாலும் சரி, பூங்கார் அல்லது கருங்குருவை, இந்த ரெண்டு அரிசியில் எந்த அரிசி கிடைச்சாலும் ரெண்டு அரிசியில் எந்த அரிசி வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? காலை மற்றும் இரவு ரெண்டு வேளையும் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு மதியம் கருடன் சம்பா அரிசியில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அல்லது சீரக சம்பா அரிசியில் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இதை கரெக்டாக கடைபிடிச்சின்னா போதும். அடுத்து என்ன தவிர்க்கணும்? டீ, காஃபி, இட்லி, தோசை கண்டிப்பாக கூடவே கூடாது. தயிர் எடுக்கக்கூடாது. பருப்பு வகைகள் எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அதற்கு பதிலாக நிறைய காய்கறி பொரியல் எடுத்துக்கோங்க. நிறைய பழங்கள் சாப்பிடுங்க. சீசன் காய் அந்தந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய நாட்டு பழங்கள் நிறையா சாப்பிடுங்க. இது நிறைய மாற்றத்தை கொடுக்கும். டீ காஃபிக்கு பதிலாக சுக்கு டீ, மல்லி டீ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று குடிச்சிக்கங்க, நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடுக்காய் லேகியம் எடுத்துக்கலாம், அப்புறம் திரிகுண நெய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறது. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சூடு தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்குறது. அதுக்கு நீங்கள் வந்து உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை பார்க்கணும். குறிப்பாக வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை பேதி எடுத்து பேதி மருந்து எடுத்துக்கிறது. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா நிலாவார பொடி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை விட பெஸ்ட்டு சப்ளிமெண்ட்ஸாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, அசோகப்பட்டையை வந்து நம்ம தண்ணி விட்டு அரைச்சி அதை சாறு எடுத்து அந்த சாறை வந்து நிழல்லே வச்சுருந்து அதை உணர்த்தி அதை பொடியாக மாற்றணும். மாதுளம்பழ தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதுளம்பழ தோலை வந்து எடுத்து அரைச்சி ஜூஸ் எடுத்து அதை நிழல்லே உலர்த்தி அதை பொடியாக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சிறிதளவு கருஞ்சீரகம், ஷிபித் விதை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருமஞ்சள், அடுத்தது பதநீர். நம்ம பதநீர் இருக்குன்னா நம்ம தெலுவுன்னு சொல்லுவோம், சுண்ணாம்பு தெலுவுன்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து நம்ம சேர்த்து எல்லாமே வந்து பவுட்ரு ஃபார்மேட்டுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப எளிமையாக வந்து என்ன ஆகும்னா அஞ்சுலேருந்து பத்து நாளுக்குள்ளேயே நான் சொல்கிற இந்த டயட்டு, அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த கர்ப்பவிருத்தி சூர்ணம், இப்போ நான் சொன்னது ஃபார்முலா வந்து கர்ப்பவிருத்தி சூர்ணம், இதை சரியாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சுலேருந்து பத்து நாளுக்குள்ளேயே மிகப்பெரிய மாற்றத்தை ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப எளிமையாக வந்து அவங்களால அதுலேருந்து குணமடைஞ்சு வெளியே வர முடியும். நல்லா பாருங்கள், அறுபது வயசுலேயும் குழந்தை பெற்றுக்கிட்ட சமூகம் இந்த தமிழ் சமூகம். அறுபது வயசுலேயும் குழந்தை பெற்றுட்டாங்க, ஐம்பத்தஞ்சு வயசுலேயும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி கர்ப்பப்பையை கட்டியால் இன்றைக்கி அவஸ்தைப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மன உளைச்சல், வாழ்வியல். அதே மாதிரி பெண்கள் கடையில் விற்கக்கூடிய நாப்கின்களை பயன்படுத்தாமல் இயற்கை அங்காடிகளில் விற்கக்கூடிய நாப்கின்களை பயன்படுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிஞ்சால் காட்டன் கிளாத்தை யூஸ் பண்ணி பாருங்கள், அது இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் அடிக்கடி குடல் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க, நல்ல ஒரு உணவு பழக்கங்களை கடைபிடிங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் நம்ம நல்லா இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம், மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை அதிகமாக உங்களுக்குள்ள ரிப்பீட்டடாக சொல்லிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தியான கிளாஸ் போங்க, மன உளைச்சலை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை கடைபிடிங்க. குடும்ப பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல அதை உட்காந்து பேசி சரி செய்கிற வழியை பாருங்கள். ஒன்றா சரி செய்ய முடிஞ்சால் சரி செய்கிறதுக்காக போராடுங்க. சரி செய்ய முடியல அப்படின்னா அதை விட்டுட்டு அடுத்து என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை போய் பாருங்கள். நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம், கூட இருக்கிற எல்லாரும் நிம்மதியாக இருக்கலாம், நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்கள் குடும்பமும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.